இவங்க செய்யறதா இருந்தா நாலு வருஷத்துக்கு முன்னே செஞ்சிருக்கணும் தம்பி. அதிமுக ஆட்சியில நீட்டு தேர்வு வந்தோன்னா போராட்டம் பண்ணாங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா திமுக? அப்ப இவங்க ஆட்சி மாறுனுச்சுல, மாறின உடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னாங்களா இல்லையா? எங்க போனார் இவரு? ஏன் முதல் கையெழுத்து போடல? நீட்டு தேர்வுடைய சூட்சமும் எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்த உடனே ரத்து செய்வோம்னு சொன்னாரு. சூட்சுமத்தானே கண்டுபிடிக்கல. நாலரை வருஷம் ஆக போகுது, நாலு வருஷம் தாண்டிடுச்சு. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் குறையும், ஆயிரக்கணக்கான பேர் வாங்க மாட்டாங்க. அவர்களோட நோக்கம் என்ன தெரியுமா? பெரிய முதலாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனங்கள் வந்து அவர்கள் வியாபாரம் தடைபடாமல் நடக்கணும். அதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் தான் அந்த காவல்துறை பண்ணினது. ஸ்டாலின் பின்னாடியும் அவர்கள் மந்திரிகள் பின்னாடியும் துணை முதல்வர் பின்னாடியும் போயிட்டு இருக்காங்க. இவர்கள் காவலர்களுக்கு வந்து சிறை பிடிக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்றவங்க சிறை பிடிக்கிறது, போராட்டம் பண்றவங்களை சிறை பிடிக்கிறது, இதுக்கு இந்த பூசு இந்த தர்பூசணி பழத்தை காலால மிதிக்கிறது, இன்னும் இந்த த தட்டுக்கடை வச்சிருக்காங்க பாருங்க, கடையெல்லாம் குப்புற கவுக்கிறது, கோயில் வாசல்ல இருக்க கடையெல்லாம் இந்த லட்டி கம்பால அடிச்சு வர்றது, இதுக்கு தான் அவர்களுக்கு வேலை சரியா இருக்க முடியும். பொதுமக்களை காப்பாற்றவோ எந்த மாணவ மாணவியரை காப்பாற்றவோ காவல்துறை இல்லை தம்பி.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்குமா? நலமா இருக்கும்.
நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர், நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பொறுப்பு உங்களுக்கு வரும் அப்படின்னு?
நான் எதிர்பார்க்கல, ஆனா சொன்னாங்க எல்லாரும் வரும்னு சொல்லிட்டு அண்ணன் seeman எனக்கு கூட்டு போட்டிருக்காரு.
ம்,
அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு மகிழ்ச்சி. இனிமே மாநில லெவலில் செயல்படணும்.
புரியுதுமா. நீட் விவகாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது போன வாரம் வந்து சென்னையில ஒரு மாணவி வந்து ரெண்டு முறை எழுதிட்டு மூணாவது முறை எழுத அச்சப்பட்டுக்கிட்டு இறந்து போனாங்க.
ஆமா,
திமுக ஆட்சியில இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து நீட் விவகாரத்துல இறந்து போயிருக்காங்க. இப்போ அனைத்து கட்சி கூட்டம் போட்டு இந்த நீட் விவகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு முதல்வர் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
எந்த முதல்வர்? நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தானே.
ம் ம்
அவங்க பையன்தான் சூட்சுமம் தெரியும்னு சொன்னார. நீட்டு தேர்வுடைய சூட்சுமம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்த உடனே ரத்து செய்வோம்னு சொன்னாரு. சூட்சுமத்தானே கண்டுபிடிக்கல. நாலரை வருஷம் ஆக போகுது, நாலு வருஷம் தாண்டிடுச்சு. இன்னொரு ஆறு மாசம் இருக்கு ஆட்சி. இப்போ வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு இப்போ வந்து அச்சாணி எப்படின்னா அடுத்த எலெக்ஷன் வருது உங்களுக்கு. அப்போ இப்போயே வந்து முன்கூட்டியே இதெல்லாம் சொன்னாதான் மக்களை வந்து மடையர்களாகவே இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. மக்கள் மடையர்களெல்லாம் தெரிஞ்சிட்டாங்க மக்கள் எல்லாம்.
ம்
இவர்கள் வேஷம் வந்து கலைஞ்சு போச்சு.
ம்
இனிமேல் இவங்க வேஷம் பலிக்காது. இவங்க செய்யறதா இருந்தால் நாலு வருஷத்துக்கு முன்னே செஞ்சிருக்கணும் தம்பி. அதிமுக ஆட்சியில நீட்டு தேர்வு வந்தோன்னா போராட்டம் பண்ணாங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா திமுக? அப்ப இவங்க ஆட்சி மாறுனுச்சுல, மாறின உடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னாங்களா இல்லையா? எங்க போனார் இவரு? ஏன் முதல் கையெழுத்து போடலை? இப்போ நாலு வருஷம் முடிஞ்சு இவங்களும் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த சூட்சுமம் வேற, அதை நாங்கள் பார்ப்போம், அந்த ஃபார்முலா எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க. ஃபார்முலாவை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. இப்போ ஆட்சி அதிகாரம் முடிய போகுது, அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்தது ஓட்டு. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, டிசைன் டிசைன் டிசைனாக ஏமாத்துவாங்க. இது ஒரு ஏமாற்று வார்த்தை தான் இது. அதாவது நீட்டு தேர்வுங்கிறது வந்து அவர் மோடி மனசு வைக்கணும்னு நினைக்கிறேன், நம்மளுக்கு தெரியல. அவர் மனசு வச்சா நீட்டு தேர்வு ரத்து செய்யலாம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த நீட்டு தேர்வு வரு வருவதனால வந்து இவர்கள் தான் சம்பா கட்சிக்காரன் தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரு காலேஜ்லேயும் வந்து அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாக இருக்குது. என்ன ஒன்றா, ஏழை மாணவர்கள் மருத்துவராக வேண்டிய கனவு பொய்த்து விட்டது. ஒரு நேரத்தில் வந்து யார் வேணா படிக்கிற பிள்ளைங்க மருத்துவராகலாம், நல்ல மார்க் எடுத்தால் மருத்துவராகலாம், அவர் லட்சியம் வந்து மருத்துவராக வேணும்னா மருத்துவராகலாம். இப்போ அதெல்லாம் இல்லை, பணம் மட்டுமே இருந்தால் மருத்துவராகலாம். எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி செலவு பண்ணாதான் மருத்துவர் ஆகலாம்னு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. மருத்துவ கல்வியை வந்து விலை வச்சு பேசி விற்றுக்கிட்டு இருக்காங்க. இவர்கள்லாம் வந்து விட மாட்டாங்க, இது நடக்கவும் நடக்காது. சும்மா போய் மூட்டைங்க. எதையாச்சும் ஸ்டாலின் நான் வராரு, விடியல் தர போறாருனாங்க, இன்னும் விடியலை, இன்னமும் விடியாது, இனிமேலும் விடியாது, ஏதோ உருட்டுறாங்க உருட்டுறாங்க.
இல்லைம்மா, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு நாங்கள் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் மூலியமா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் ம் சரி, ஆன்லைன் மூலியமா லெட்டர்ல லெட்டர்ல போடுவாங்க ரெகுலராக அவங்க.
ம்
ஆ எது போட்டாலும் வந்து இவ்வளோ நாளாக செஞ்சிருக்கணும் தம்பி.
ம்
ஐயோ இவங்க செய்யட்டும்.
இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஒரு லட்சம் ஒரு கோடி கையெழுத்து வாங்கினோம், கையெழுத்து இயக்கம் போட்டு கையெழுத்து வாங்கினோம், அந்த சான்றெல்லாம் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
ம் எப்போ வேணா நாலு வருஷமா ஒரு லட்சம் கையெழுத்து வாங்குறதுக்கா?
ம்
நம்ம ஒரே நாளில் வாங்கிடலாமே.
ம்
உங்கள்கிட்ட தான் தொண்டர் தான் ஒன்றரை கோடி பேர் இருக்காங்களா? ஒரு லட்சம் கையெழுத்து போட ஆள் இப்ப கையெழுத்து போட தெரியாதவங்களா திமுகவில் இருக்காங்க.
ம்
ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கல்ல. ஒரு லட்சம் கையெழுத்தோ சும்மா சும்மா பத்து எண்றதுக்குள்ள போட்டு போயிடுவாங்க, வாங்கியிருக்கலாமே. சும்மா தம்பி இவங்க வந்து கதை விடுவாங்க.
ம்
ஏன்னா அவங்க அப்பா வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கதை வசனம்லாம் எழுதுவார்.
ம் இல்லை, தொண்டர்கள் இருக்கிறாங்க, நாங்கள் மாணவர்கள் மத்தியிலே போயிட்டு வாங்குறோம் அப்படின்னு ஒரு கோடி கையெழுத்து வாங்கி அந்த கையெழுத்தை இளைஞரணி மாநாட்டுலலாம் வச்சிருக்காங்க.
அப்போ அந்த இதெல்லாம் படிக்கிறார்ல, இவரும் சில சில கதைகள்லாம் எழு ம் ம்
இப்போ அந்த சான்று எங்ககிட்ட இருக்கு அப்படின்றாங்க.
ம் அதான் தம்பி வாங்குறது எப்போ வாங்கியிருக்கலாம்ப்பா. மாணவர்கள்ட்ட வாங்கட்டும், இல்லை அந்த இவங்க இளைஞர் அணியில போய் வாங்கட்டும், இல்லை ரோட்ல நடந்து போகிற ஸ்கூல் வாசல்ல பிள்ளைங்களாம் கையெழுத்து போடும்.
ம்
நீட்டு தேர்வை யாருமே ஆதரிக்கல தமிழ்நாடு லெவல்ல. இவங்க செஞ்சிருக்கலாம். அதுக்கு ஒரு வருஷமா கையெழுத்து வாங்குறதுக்கு இவங்க செய்ய மாட்டாங்க.
ம் ம் சென்னையில வந்து இந்த உணவு தட்டுப்பாடு அந்த நிறுவனத்துல அந்த இடத்துல இருக்கிற தனியார் அமைப்புல இருக்கிற சதீஷ்ன்ற ஒரு அதிகாரியை வந்து இடமாற்றம் செஞ்சிருக்காங்கம்மா.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கலாம் ஓட்டுவாங்க. ம்
அதாவது வந்து தர்பூசணி பழத்துல வந்து கலப்படம் இருக்கு, அதுல வந்து ரசாயன பொருட்கள் வந்து கலக்குறாங்கன்னு சொல்லிட்டு நாலு சென்னை முழுக்க இருக்கிற எல்லா சிறு குறு வியாபாரிகள் இருக்கிற அந்த இடத்துல வந்து போயிட்டு சோதனை செஞ்சு பல அந்த பழங்களை சேதாரப்படுத்தியிருக்காருன்னு சொல்லிட்டு இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்கம்மா அது?
ஆணவம், அந்த காவல்துறைக்கு வந்து ஆணவம். ஒரு விவசாயி அதை விவசாயம் பண்ணி அந்த காய் வர்றதுக்கு எப்படி ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு விவசாயியோட உழைப்பு, அதை அவங்க பணம் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம்
காய்க்கிற காயில எப்படா ரசாயனம் வரும்?
அப்படியே வந்தா அந்த ரசாயனம் யார் வச்சிருக்கானோ யார் விற்கிறானோ அவனை பிடிச்சி அவர் மேல வழக்கு போட்டு அவருக்கு ஒரு ஃபைன் போட்டிருந்தீங்கன்னா நீங்க மனிதாபிமானத்துல உள்ள நீங்க எப்படி இந்த கடையை அடிச்சு உடைக்க முடியும்? அவர்கள் விலை கொடுத்து வாங்கிய பொருளை உடைப்பதற்கு இவர் யாரு? அவங்க இன்னைக்கு பத்தாயிரம் ஒரு லட்சம் கடன் வாங்கி வாங்கியிருப்பாங்க தம்பி. அதை இஷ்டத்துக்கு ஷூ காலில் போட்டு அடிச்சு உடைச்சிட்டு போயிட்டு இதெல்லாம் எப்படி சொன்னா, பெரிய பெரிய கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் இருக்கு தெரியுமா? அவங்க அந்த பாட்டிலில் விற்கிறாங்க தெரியுமா? ஆறு வருஷம் ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு விற்கிறாங்க. அவர்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பணம் கொடுக்கும். என்னடா அம்மா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது உண்மை அதுதான். கவர்மெண்ட் வந்து வரும்போதே வந்து கொக்கோ கோலாவோ ஃபேண்டாவோ இந்த மாசா இந்த மாதிரி பல பல கம்பெனிகள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கப்பம் கட்டிடும். அந்த கப்பம் கட்டும் பொழுது இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி தர்பூஸ் பழம்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா ஜூஸுக்கு போக மாட்டாங்க. இப்போ நாங்களே வந்து தர்பூஸ் பழம் ஜூஸ் போட்டுக்குவோம் வீட்டில், கிருணி பழம் விற்றா அதை வாங்கி ஜூஸ் போட்டுக்குவோம். இதெல்லாம் வந்து வாங்கி நாங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கும் பொழுது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் குறையும். ஆயிரக்கணக்கான பேர் வாங்க மாட்டாங்க. அப்போ அந்த ஏழை விவசாயி பழத்தை விற்று அவன் அன்னன்னைக்கு சோறு திம்மான். அவர்களோட நோக்கம் என்ன தெரியுமா? பெரிய முதலாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனங்கள் வந்து அவர்கள் வியாபாரம் தடைபடாமல் நடக்கணும். அதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் தான் அந்த காவல்துறை பண்ணினது. ஒரு கண் துடைப்பு. அவர் வந்து இன்னொரு இடத்துல கொண்டு மாற்றி போட்டுருவாங்க. போட்டால் அப்புறம் அங்கே என்ன பதவி விட்டு இறக்கலல்ல, பதவியை விட்டு இறக்கலல்ல, போஸ்டிங்கை தூக்கலல்ல, இடமாற்றம் தானே அது கொடுப்பாங்க.
இல்ல, இடமாற்றம் தான் பண்ணிருக்காங்க.
அது நம்ம திராவிட மாடல் இது வரும். இந்த திராவிட மாடலுக்குனால அந்த மாடலில் வந்து வரும் இதெல்லாம்.
ம். ம்.
விவசாயிகளை வந்து அழிப்பது, அவருக்கு வந்து என்ன வந்து அப்படியே நுட்பமாக போய் அதில் கண்டுபிடிச்சி அதை அழிச்சாக்கா இந்த காவல்துறைக்கு ஒரு இன்னொரு இடத்துல தூக்கி போட்டுருவாங்க. இந்த விவசாயி பூரா செத்துருவான். இவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுக்கு என்ன தெரியுமா? மக்கள் மீதோ மக்கள் அந்த ஏழைகள் மீதோ விவசாயிகள் மீதோ ஒருபோதும் கவலை இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த காவல்துறை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த காவல்துறைக்கு எத்தனை நாளைக்கு இருக்கும்? இன்னும் ஒரு வருஷம் இருக்குமா?
ம்.
பன்னெண்டு தம்பி. இதெல்லாம் அந்த கண் துடைப்பு, எல்லாம் பொய் பொய் பொய்.
ம்.
அதான் சொன்னல, அவங்க அப்பா கதை வசனம் எழுதுறவர், இவங்க எழுதுவாங்க, வித்தியாசமா எழுதுவாங்க கதை வசனம்.
ம். புரியுதுமா. அதே நேரத்துல சத்துணவு வந்து சாப்பிடுற இடத்துல ஒரு குழந்தை போயிட்டு ஒரு முட்டை கேட்டதாக அந்த குழந்தைய வந்து அந்த சத்துணவு போடுற அதிகாரி, அந்த அலுவலர் வந்து தாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செய்திகள்ல இருக்கு.
தொடப்பத்தால் அடிச்சிருக்காங்க, தாக்கலை, தொடப்பத்தால தூக்கி அந்த பிள்ளைய, சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை சாப்பிட்ற நேரம் முட்டை இருக்கான்னு எட்டி பார்த்துருக்கு போய் அந்த இடத்துல போய் எட்டி பார்த்துருக்கு முட்டை இருக்கான்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போ அந்த இன்னொரு அம்மா அந்த எங்கடா போகிற உள்ளன்னு கேட்ட கேட்க, இந்த பிள்ளை எனக்கு முட்டை வேணும்னு கேட்க, அந்த சின்ன பிள்ளை ஒரு அஞ்சு ஆறு வயசு இருக்கும், குட்டி பிள்ளை தான் படிக்குது.
ம்.
இந்த அம்மா அவ்வளோ வேகமாக அந்த அம்மா ஒடியாந்து தொடப்பத்தை வச்சு அந்த பிள்ளைய அப்படி அடிக்கிறான்.
ம்.
ஏன் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா, இவ தான் முட்டை திருடி.
ஓ!
முட்டை திருடி இவ தான். முட்டை வந்து சத்துணவுல தர்றேன்னு சொல்லிட்டு இவங்க ஏற்கனவே வந்து ஆயிரக்கணக்கான கணக்கான முட்டையை தர்றேன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு அதை பாதி ஆட்டையை போடுறது அதிகாரிகள். இதுக்கு யாரு பதில் சொல்லணும்னா சத்துணவுத்துறை அமைச்சர் சொல்லணும் பதில். சத்துணவு ரெகுலரா வரல, இந்த கம்ப்ளைண்ட் அவங்கள்ட்ட போகணும். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. என்ன காரணம்னா முட்டை இங்கே வர்றதில்லை. கேட்டாக்கா அந்த கீதா ஜீவன் வந்து ஏற்கனவே கலர் முட்டையை காட்டினாங்க, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு?
ம். ம்.
ஏன் வந்து முட்டை கெட்டு போய் அது கரு உள்ள வந்துட்டு, அவ்வளோ பழமையான முட்டை அது, கரு உள்ள வந்து ரத்தமா இருக்கு உள்ள. அந்த அம்மா உடைச்சி காட்டினா மேல இருக்க சாயம் இருக்குல்ல, அந்த கலசியில் போட்ட சாயம், அது அப்படியே இறங்கி முட்டைக்குள்ள போய் அப்படியே முட்டை சிகப்பாயிடுச்சான். இந்த மாதிரி ஆராய்ச்சி விஞ்ஞானிகள்லாம் திமுகல தான் இருப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி அமோகமான பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம். முட்டையில வந்து அந்த சாயம் போனதை வந்து முதல் முதல் கண்டுபிடிச்சது வந்து ஜீ அந்த கீதா ஜீவன் தான், அந்த அம்மா தான். அப்ப அங்க முட்டை சரியா சப்ளை பண்ணல, பிள்ளைங்களுக்கு முட்டை வரல, சாப்பாடு ஒழுங்கா கொடுக்கறதில்ல, பிள்ளைங்களுக்கு கழிவறை கிடையாது, சுத்தம் சுகாதாரம் கிடையாது. அந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க, டிவியில காட்டினாங்க, பார்த்தேன் நான். ஒரு குழந்தைய போய் நீ அடிக்கிறியே, அப்ப அந்த கொடுத்த முட்டை எங்க, ஏன் முட்டை கொடுக்கல? அரசாங்கத்துல வந்து பில்லு போட்டிருப்பீங்களா நீங்க? அந்த பள்ளிக்கு போக வேண்டிய முட்டை மட்டும் இல்லை தம்பி, தமிழ்நாடு முழுக்க நிறைய பள்ளிகளுக்கு இப்படிதான் ஊழல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஊழல் நடக்கும்.
ம்.
கேட்டாக்கா அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, முட்டையை வந்து எலி உட்காந்து சாப்பிட்டு போயிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அதை இவங்க மொத்தமாக கொண்டு டிஃபன் கேரியரில் வச்சு கடைகளில் வித்துடுறது. இவங்க முட்டை போடலை. இது வந்து ஊழல் வரும். அந்த ஊழல் அந்த புள்ள போய் பார்த்தோன்னே எங்க கண்டுபிடிச்சிட போதுன்னு பயந்துட்டாங்க அந்த அம்மா.
ம்.
இதை இன்னொருத்தவங்க யாரோ வீடியோ எடுத்திருக்காங்க, தெரிஞ்சதுனால தான் நம்ம அடிச்சது. இது வந்து அந்த அம்மாவை தான் கூப்பிட்டு கண்டிக்கணும். இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நம்பி குழந்தைங்களை அனுப்புகிறோமே, அந்த குழந்தைக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஏற்கனவே ஒரு ஸ்கூல்ல வந்து சத்துணவு கூடத்துல வந்து தண்ணி தொட்டில ஒரு குழந்தை விழுந்து இறந்துச்சு
ம்.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்ன.
ஆமாமா.
அப்ப இதே போல மீண்டும் மீண்டும் நடக்காதுங்கிறதுக்கு என்ன சாட்சி?
ம்.
இதுதான் இந்த காட்சி தான். இது திராவிட மாடல், இது திராவிட மாடல் வரும்.
ம். அதே நேரத்துல வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல உள்ள நு மது போதையில உள்ள நுழைஞ்சு அராகத்து அராஜகத்துல ஈடுபட்ட ஒரு நபர்.
ம் ம்
தட்டி கேட்ட ஆசிரியர்கள மிரட்டியிருக்காரு.
ம்
தொடர்ந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்து பள்ளி மாணவர்களுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான், பாதுகாப்பு இல்லப்பா. பொதுவா தமிழ்நாட்டு முழுக்க வந்து பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
ஏன் ஆண் பிள்ளைங்களுக்கு இல்லைன்னா, அவன் வந்து சும்மா போனாலே அவங்க சாராயத்தை ஊற்றி கொடுத்து ஆம்பளை பிள்ளைய பண்ணி கெடுத்துடுறானுங்கப்பா. எல்லாம் சொல்லவே அசிங்கமா இருக்கு.
ம்.
ஆண் பிள்ளைகளும் கொ- கொல்றாங்க.
ம். ஓ!
ஏன் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்ன ஒரு அஞ்சு வயசு பிள்ளைய ஒருத்தன் கூட்டு போய் கொன்னுட்டான்.
ஆமா. ம்.
அப்போ வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து முதன்மையான காரணம் மதுதான். ஒரு நல்ல நிலையில ஒரு மாணவன் இருந்தா ஒரு பள்ளியில வந்து பிரச்சனை பண்ண மாட்டான். பார்த்த உடனே பள்ளிக்கூடம், ஆஹா நம்ம படித்த பள்ளிக்கூடம், வாஸ் அவர் வந்து நம்மளோட ஆசிரியர் சார் வணக்கம் சார்ட்டு போவான். இந்த மது உள்ளே போனோடனே பெரிய பிஸ்தாவாயிருவான். அப்போ என்ன ஆகும், உள்ள நுழையிறான். அந்த பெண் பிள்ளைகளை பார்த்தா அக்கா தங்கச்சி அம்மா மாதிரி அண்ணி மாதிரி எதுவுமே தோணுதில்லை. பார்த்த உடனே ஒரு காம பார்வையோடய பார்க்கறது. இந்த காமத்தை கொடுக்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மது, இந்த கஞ்சா, இதெல்லாம் வந்து நிறைய அனாவசியமாக விற்கிறாங்க. இதனால இந்த பிரச்சனை. இது அங்கே மட்டும் இல்லை தம்பி, பெண்கள் வந்து பஸ்ஸில் போக முடியல. அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பஸ்ஸில் ஒரு பெண் போகுது, பக்கத்தில் ஒருத்தன் போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். அவன் நூற்று உள்ள வந்து ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ பேருக்கு மத்தியில் அந்த பொண்ணு வந்து கத்தி அவனை அடிச்சு அதுக்கப்புறம் கலாட்டா பண்ணுது. அப்போ வந்து நினைவுலேருந்து சுற்றுறாங்க, புரியல. அது காரணம் என்னன்னா அந்த காவல்துறை இல்லை தம்பி, எங்கேயுமே காவல்துறை இல்லை. இப்போ நம்ம பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அந்த ஒரு பூத்து மாதிரி கட்டி, ஸ்டேஷன் கிடையாது நம்ம ஏரியாவில், ஒரு பூத்து மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ரெண்டே பேர், ஒரு ஏட்டு ஒரு போலீஸ் மட்டும் இருக்காரு. இவங்க வேலை என்ன தெரியுமா? நூறு சதவீதம் உண்மை நான் சொல்றது. இவங்க ரோட்ல நிற்பாங்க, போற வர்ற வண்டியை மடக்குவாங்க, லைசன்ஸ் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒதுக்குவாங்க, கட்டிங் வாங்கிட்டு விட்டுறாங்க. இவர்களை குற்றவாளியே கண்டுபிடிக்கிறது கிடையாது. ஒரு பிரச்சனை நடந்தால் அங்கே போகிறதுக்கு காவலர் வேணுமா இல்லையா?
ம்.
இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு தகராறு நடக்குது, ஒரு சண்டை போட்டு அடிச்சுக்கிறாங்க, பிராந்திகளை அடிச்சுக்கிறாங்க, மண்டையை உடச்சிக்கிறாங்கன்னா அங்கே குறைஞ்சது ஒரு ஐம்பது இருபத்தஞ்சு போலீஸ் ஆச்சு போகணும். இல்லை காவல் என்னன்னாக்கா எல்லாம் வந்து ஸ்டாலின் பின்னாடியும் அவர்கள் மந்திரிகள் பின்னாடியும் துணை முதல்வர் பின்னாடியும் போயிட்டு இருக்காங்க. இவர்கள் காவலர்களுக்கு வந்து சிறை பிடிக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க சிறை பிடிக்கிறது, போராட்டம் பண்ணுறவங்கள சிறை பிடிக்கிறது, இதுக்கு இந்த பூ இந்த தர்பூசணி பழத்தை காலால் மிதிக்கிறது, இன்னும் இந்த த தட்டுக்கடை வச்சுருக்காங்க பாருங்க, கடையெல்லாம் குப்புற கவுக்கிறது, கோயில் வாசலில் இருக்க கடையெல்லாம் இந்த லட்டிக்காமால அடிச்சு வர, இதுக்கு தான் அவர்களுக்கு வேலை சரியாக இருக்க முடியும். பொதுமக்களை காப்பாற்றவோ எந்த மாணவ மாணவியரை காப்பாற்றவோ காவல்துறை இல்லை தம்பி.
ம்.
இவங்க நாலு வருஷம் ஆச்சு, இவங்க கொஞ்சம் காவலுக்கு வந்து ஆள் எடுத்துக்கணும். காவல்துறை பற்றாக்குறை இருக்கு. கேட்டால் சொல்கிறாங்க காவல்துறையில் பற்றாக்குறை இருக்கு, காவல்துறை பத்தலை. ரைட்டு, உங்களுக்கு தெரியுது இல்லை, நான் வந்த நாலு வருஷம் ஆச்சு இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த சூட்சுமம் எங்கள்கிட்ட இருக்கு. எங்க போச்ச சூட்சுமம்? வந்தீங்கல்ல நாலு வருஷத்துல எவ்வளோ பேர் காவல்துறைக்கு போறதுக்கு தகுதியானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க?
ம்.
ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் போலீஸ் எடுத்துக்கலாமே.
ம்.
நீங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டு பணத்தை வந்து சம்பளம் கொடுக்குற காவல்துறைக்கு, எங்க வரி பணத்தை தான் சம்பளம் தர்றீங்க, நம்ம வரி பணத்துல தான் காவல்துறைக்கு சம்பளம் தர்றாங்க. அப்படியாப்பட்டவங்க என்ன பண்ணா காவல்துறை மேற்கொண்ட ஆள் வச்சு இந்த இடத்துல பிரச்சனை நடக்குதா, அது கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலா, நாலு காவல்துறை நிப்பாட்டுங்க, பஸ் ஸ்டாண்டா போக்குவரத்து காவல்துறை நாலு பக்கம் ரவுண்ட்ஸ் போடுங்க. ஒன்றும் இல்லைப்பா, காவல்துறை எங்கேயும் இல்லை. காவல்துறை வந்து சாராய கடை வாசல்ல நிற்குது. இந்த மாதிரி கட்சிக்காரங்க பின்னாடி நிற்கிறத விட காவல்துறை வந்து எதுவுமே செய்யறதுன்னா அவர்களை செயல்பட விடுறதில்லை. இந்த மாடல் இதுவும் மாடலில் வரும்.